ஒரு அரசியல் புரட்சி ஜூன் நான்காம் தேதி நடக்க வேண்டும் என்பதற்காக நாம் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். அரசியல் புரட்சி இந்த மண்ணில் நடக்க வேண்டும். மூன்றாவது அணி என்று சொன்னார்கள். இப்பொழுது இரண்டாவது அணியா முதல் அணியா என்பதை மக்கள் தீர்மானிக்க ஆரம்பித்து விட்டார்.
சும்மா போட்டு பாரடா எதிர் நீச்சல்,
ஜூன் நான்காம் தேதி நடக்கும் பொழுது, நம்முடைய வாக்கு எண்ணிக்கை நடந்து முடியும் பொழுது, யார் நம்மை மூன்றாவது அணி என்று சொன்னார்களோ இது முதல் அணியாக தமிழகத்தில் இருக்கும் என்கின்ற நம்பிக்கை நம் எல்லோருக்கும் இருக்கிறது.
பாரடா எதிர் நீச்சல், வெறுதான் போடா தொகுதி என்பது வெறும் கூச்சல், வெறும் கூச்சல்.
சகோதர சகோதரி, உயிரை கொடுத்து வேலை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கட்சிக்காக, நம்முடைய நாட்டிற்காக, கோவை நகரத்தினுடைய வளர்ச்சிக்காக பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக நானூறு எம்பிக்களோடு வந்து அமரும் பொழுது, கிட்டத்தட்ட கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஐயா,
வீட்டுக்கு வீடு ஓட்டு வாங்கிய பதவிக்கு வருவது எதிர் நீச்சல். போதுங்க, எதிர் நீச்சல் மனு தாக்கல் பண்ணிட்டே வந்திருக்கேன், அவ்வளோதான். வேற சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல எம்பி சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கோயம்புத்தூர் தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக வந்தார்களோ அன்னைக்கு போடப்பட்ட திட்டங்களை தான் இன்னைக்கும் பேசிக் கொண்டிருக்கின்றோம்.
அவ்வளோதான். எங்க போய் சாப்பிடுங்க வீட்டில், டைம் ஆயிடுச்சு. ஆமாங்க, ஆமாம். டெல்லி ஜனநாயக முறைகள் அது இப்போது சுயேட்சையாக தான் போகிறோம். ஏன்னா ஒப்புதல் கொடுத்துட்டாங்க.
அண்ணா எல்என்டி பைபாஸ் ரோடு, அண்ணே உள்ளூருக்குள்ள நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய முக்கியமான திட்டங்களாக இருக்கட்டும், எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கொண்டு வந்து வேலை நடந்த திட்டங்கள்.
அது என்ன ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கு, பொதுக்குழு நடத்தணும், உங்களுக்கு எப்படி போகணுமோ போகணும்.
அதன் பிறகு இருபது ஆண்டுகளாக கோயம்புத்தூரும் காத்து கொண்டிருக்கிறது வளர்ச்சிக்காக.
ஜனநாயக முறைகள் எங்களுடைய விருப்பம். அதன் சார்பாக இல்லைன்னா இந்திய தேசிய அளவில் அது பதிவு செய்யப்பட்டு அது ஒப்புதல் வந்து ஒரு மாதம் ஆகும்.
இருபது வருஷமா கோயம்புத்தூர் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்குதுங்க ஐயா, காத்து கொண்டிருக்குது. அம்மாக்கள் அம்மா இருக்கிறாங்க. கோயம்புத்தூர் என்றாலே அதிகமான சகோதரிகள் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி.
சூழ்நிலைக்காக நான் சுயேட்சைன்னு இன்னைக்கு போடணும்.
இருபது ஆண்டுகளாக காத்து கொண்டிருக்கிறது.
தனி ஒருவன் சின்ன பலாப்பழம் கேட்டிருக்கேன், பேட் கேட்டிருக்கேன், கிரிக்கெட் பேட், அடுத்து லாரி, மூணுல ஏதாவது ஒன்று கேட்டிருக்கேன்.
ஏன்னா ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி எம்பியை போய் ஏழை வேலை செய்யலன்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவாரு? நான் என்னங்க பண்றது, மேல Modi இருக்காரு, நான் வேற கட்சியில இருக்கேன், என்னால என்ன செய்ய முடியும்?
லாரி லாரி லாரிக்கு போய் தமிழ்ல என்னங்க
இன்னைக்கு அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் எவ்வளவு தைரியமான ஆள் பாருங்க. மறுபடியும் களத்துக்கு வந்தால் மக்கள் கேட்பார்கள் என்று இத்தனை ஆண்டு காலமாக கோயம்புத்தூரிலே போட்டி போட்ட கம்யூனிஸ்ட் கட்சி சீட்டே வேண்டாம் என்று கிளம்பி விட்டார்கள்.
லாரி சரக்கு எப்பா சரக்கு வந்துன்னா அந்த
எப்படி மக்களை வந்து பார்ப்பாங்க?
வேக வாகனம் லாரி சரக்கு உந்து சரக்கு உந்தி.
இந்தியா முழுவதும் வளர்ந்து கொண்டிருக்கும் பொழுது, இந்தியா முழுவதும் வளர்ச்சி வேகம் எடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது, இந்தியாவில் எங்கே எல்லாம் பெரும் நகரத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்களோ அந்த நகரம் எல்லாம் வேகமான வளர்ச்சி பட்டியல் இருக்கு.
சரிங்க, போங்க போங்க. காவல் அதிகாரிகள் அதெல்லாம் வெற்றி வாய்ப்பு நல்லாவே இருக்கு, நல்லாவே இருக்கு. போய் போராடணும் இல்லையா?
ஆனா கோவை மாநகரத்திற்கு வளரக்கூடிய எல்லா சூழ்நிலையும் சரியாக இருக்கு.
இனிமேல் சிம்மனை கொண்டு போகணும், மக்கள்கிட்ட போராடணும். ஆமாம்
ஐயா, ஒரு காலேஜ் ரெண்டு காலேஜ் இல்லைங்க, இருநூத்தி ஐம்பதற்கு மேற்பட்ட கல்லூரிகள் இருக்கக்கூடிய ஒரு நகரம்.
சார், இருந்த வெயிலில் வண்டியை கட்டிக்கிட்டு போய் பலாப்பழம் கிடைச்சா பலாப்பழத்தை தலையில் வச்சுட்டு போய் அம்மா ஓட்டு போடுங்கம்மா பலாப்பழத்துக்கு ஓட்டு பிச்சை எடுக்கணும்.
இருநூத்தி ஐம்பதற்கு மேற்பட்ட கல்லூரி கல்வியிலே தமிழகத்திலே முதல் நகரமாக. எவ்வளவு நல்ல மேன் பவர், வேலை பார்ப்பதற்கு எத்தனை அற்புதமான மனிதர்கள் தேவை என்றாலும் கூட கோயம்புத்தூரை பொறுத்தவரை ஒரு ஒரு ஆண்டும் லட்சக்கணக்கான இளைஞர்கள் படித்து முடித்துவிட்டு வெளியே வருகின்றார்கள்.
சரியா? அப்படி ஓட்டு பிச்சை எடுத்து தான் எல்லாம் போய் முதல்வர் ஆயிருக்காங்க, பிரதமர் ஆயிருக்காங்க. இவ்வளவு நடுவுலவே வந்து எங்கள் நாட்டை குனிஞ்சு குனிஞ்சு ஓட்டு பிச்சை கேட்டுட்டு இருக்காங்க. பத்து வருஷம் ஆண்டு கேட்டுட்டு இருக்கேன்.
இன்னொரு பக்கம் பாருங்க ஐயா, கோயம்புத்தூரை பொறுத்தவரை தொழிற்சாலை, எவ்வளவு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வேண்டும் என்றாலும் வேலை கொடுப்பதற்காக வேறு வேறு தொழிற்சாலை.
நான்லாம் ஏமாத்துறேன். வாங்க வாங்க போயிட்டு வாங்க. ரொம்ப பிடிக்கும் எனக்கு இங்க சுத்தி மலைகள் இருக்கு இல்லையா, பச்சை பச்சைன்னு ஆக்கலான்னு.
இன்னொரு பக்கம் பாருங்க, கோயம்புத்தூர் என்று சொன்னாலே நாகரிகமான கலாச்சாரம், கலாச்சாரமும் அற்புதமாக இருக்கக்கூடிய நகரம்.
நன்றி நன்றி நன்றி. அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, போங்க வாங்க.
மூன்றும் ஒரு நகரத்தில் இருக்கு.
ஏன்னா இப்பதான் இந்திய இணைய அண்மைக்கு எல்லாம் பேசக்கூடாது.
எத்தனை நகரத்துக்கு இது சொல்ல முடியுங்க? இந்தியாவில் இருக்கக்கூடிய எத்தனை நகரம்? என்னுடைய ஊர்ல இருநூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட கல்லூரி இருக்கிறது என்று எத்தனை நகரங்கள் சொல்ல முடியும்?
எப்படி?
அப்படிப்பட்ட பெருமை கோயம்புத்தூர். அப்ப எவ்வளவு வேகமாக வளர்ந்திருக்க வேண்டும்.